வணக்கம் அன்பு நெஞ்சங்களே! இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா பெங்களூரில் இருக்கக்கூடிய கணேஷ் கலெக்ஷனுக்கு தான் வந்திருக்கிறோம். இது மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்புங்க. அதாவது குர்தீஸுக்குன்னு ஒரிஜினல் அவாசா பிராண்டோடைய ஹோல்சேல் ஷாப்பு. இந்த கணேஷ் கலெக்ஷனுக்கு எப்படி வரணும்னா, நீங்கள் கூகுள் மேப்பில் போயிட்டு கணேஷ் கலெக்ஷன் அடித்தா கூட வந்துடும். அப்படியே இந்த ரூட்டை வச்சு நீங்கள் ஷாப்புக்கு வந்துடலாம். உண்மையாகவே இது எங்கே இருக்குதுன்னா, செகண்ட் ஃப்ளோரில் second cross, PS lane, Santhoshpet, Chickpet கிராஸில் இருக்குதுங்க. இது வந்து மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் அவ்வாசா பிராண்டோடைய கடை. உண்மையாலுமே இங்கே மல்டிப்புள் கலர்ஸு, மல்டிப்புள் டிசைன்ஸு, பல்வேறு சைஸில் வந்து இங்கே ஒரிஜினல் அவாசா பிராண்டு குர்த்திஸ் இருக்குது. வீடியோவை தொடர்ச்சியாக பாருங்கள், கண்டினியூவாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அதேமாரி பார்த்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க, ஷேர் பண்ணுங்கள். இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹோல்சேல் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால், அதாவது ரீட்டைலில் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பயன்படும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
Sir வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம கடையோட அட்ரஸ் சொல்லுங்கள் சார்.
நம்ம கடை அட்ரஸ் வந்து கணேஷ் கலெக்ஷனு, பெங்களூர் சிக்பேட்டில் இருக்குது.
ஓகே ஓகே
நியர்பை வந்து ராகவேந்திர ஹோட்டல் இருக்குது.
ஓகே
இந்த வந்து பழையப்பேட்டை சர்க்கிள் இருக்குது.
ஓகே.
அப்புறம் விஜயலட்சுமி தேட்டர் நியர்பை. நீங்கள் கூகுள் லொக்கேஷன் கூட தரோம்ல, அது கூட நீங்கள் பண்ணலாம், வர கரெக்டாக வரும்.
சரிங்க. ஓகே ஓகே ஓகே. சரிங்க சார், சரிங்க சார். இப்போ நம்ம நியூ இயரு, அதுக்கப்புறம் பொங்கல் ஃபெஸ்டிவலு, இப்போ என்னென்ன கலெக்ஷன் சார் இருக்குது?
இப்போ வந்து Avaasa original branded 25 article new வந்திருக்கு.
ஓகே
ஸ்டார்டிங் வந்து 299 MRPயில் இருக்குது.
okay sir, okay sir. Okay, பார்க்கலாம் சார்.
இது வந்து 299 ஸ்டார்டிங் ரேஞ்ச் வரும்.
எவ்வளோ சார்?
219 MRP இருக்கும்.
ஓகே
அதில் கஸ்டமர் வந்து டிஸ்கவுண்ட் இருக்கும். ஹோல்சேல் எடுத்தேன்
okay okay. 299.
Starting price இருக்கும்.
Okay okay sir.
இதை பாருங்க, இதான் சில்க் ஐட்டம்ஸ் இருக்குது. எல்லாம் நியூ ஐட்டம் இருக்குது. அவாசா ஒரிஜினல் பிராண்டில் எல்லாம் நியூ ஐட்டம்ஸ் இருக்குது இப்போ.
ஓ, எல்லாம் இது சில்க் ஐட்டம்.
ஆமாம் ஆமாம், துணி எல்லாம் வேறு வேறு வரும்.
ஓகே ஓகே. வேறு வேறு டிசைனு, colours.
வேறு வேறு டிசைன் வரும்.
Size sir?
Size extra small to double XL வரும் G.
XL, double XL.
Extra small to double XL வரும்.
Okay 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 sir.
6 size வரும்.
ஓகே.
ஒருத்தர் 5 சைஸ் வரும்.
சரிங்க சார், சரிங்க சார்.
இதெல்லாம் நியூ ஐட்டம்ஸ் பாருங்கள்.
எல்லாமே புது புது கலெக்ஷன் தான்.
ஜஸ்ட் நியூ கலெக்ஷன் எல்லாமே 25 ஆர்டிகல் எல்லாமே உங்களுக்கு வந்திருக்கு.
2025 அதான் பொங்கலுக்கான item sir.
எல்லாமே just new arrivals வந்திருக்கு எல்லாமே
Okay okay sir.
பாருங்க. பாருங்க, 399 டேக் எப்படி இருக்கு பாருங்க பீஸ்.
ஓ, சூப்பராக இருக்குது
ஜஸ்ட் நியூ அரைவல்ஸ் எல்லாமே எல்லாமே.
பாருங்கள் மக்களே, எல்லாமே புது கலெக்ஷன் தான். ஸ்க்ரீனில் வந்து நம்பர் தரோம், நீங்கள் காண்டாக்ட் பண்ணி டவுட்டை கிளியர் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு எந்த மாதிரி குர்த்திஸ் வேணுமோ, அவாசா பிராண்ட் வேணுமோ, நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டுக்குங்க. இது என்ன சார்?
இது வந்து அம்ப்ரெல்லா எல்லாமே ஹையர் MRP இருக்குது. ஜஸ்ட் ஃபங்க்ஷன் வேறு எல்லாமே, ஃபங்க்ஷன் பார்ட்டி வேறு எல்லாமே இதெல்லாமே
அம்பர்லாவா சார்? ஓகே ஓகே. பார்ட்டிக்கு, இந்த ஈவெண்ட், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நல்லா கிராண்டாக இருக்கும்.
இந்த மாதிரி இதெல்லாம் பாருங்க. சில்க் Items எல்லாம் ஹெவி MRP நிறைய ஐட்டம் இருக்குது
ஓகே okay. Silk item. ஓகே.
இதெல்லாம் எவ்வளோ சார் வரும் ஹோல்சேல் ப்ரைஸு?
MRP வந்து 1419 ஸ்டார்டிங் இருக்குது. 1299 இருக்குது, 899 இருக்குது. அம்ப்ரெல்லா வந்து MRP மாதிரி டிஸ்கவுண்ட் இருக்குது.
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
ஹோல்சேலுக்கு ஒரு ரேட் இருக்குது, ரீட்டைல் ஒரு ரேட்.
பாருங்கள், 1499 ரூபா. ஆனால் டிஸ்கவுண்ட்டும் இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறாரு சாரு.
இதில் வந்து நார்மல் அம்ப்ரெல்லா வந்து 899 எல்லாம் இருக்குது MRP rate.
ஓ, Normal umbrella.
அதோட டிஸ்கவுண்ட் இருக்குது.
Okay okay okay
நான் இப்போ ஹையர் எம்ஆர் காமிக்கேன் உங்களுக்கு.
okay okay. Normal umbrella kurtis பார்த்தீங்கன்னா 899 ரூபா இருக்குது. இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கிராண்டாக குவாலிட்டியாக இருக்கக்கூடியது. ஒரிஜினலு 1499 ரூபா.
இது பாருங்க, இது பாருங்க, நியூ ஐட்டம்ஸ் எல்லாமே.
ஓ, எல்லாமே நியூ கலெக்ஷன் தான்.
இது பாருங்க, இதான் நியூ கலெக்ஷன் எல்லாமே.
எல்லாமே பொங்கலுக்கு வந்த கலெக்ஷனு 2025.
பாருங்க, இவெல்லாம் நியூ ஐட்டம்ஸ் பாருங்க.
ஓகே ஓகே சார், எல்லாமே புது புது கலெக்ஷன் தான். வாய்ப்புள்ளவங்க இந்த வீடியோவை பார்த்து பயன்படுத்திக்கிங்க. எல்லாமே புது டிசைனு, புது கலர்ஸு, எல்லாமே டிஃப்ரெண்ட்டான.
பாருங்க, ஜஸ்ட் நியூ கலெக்ஷன் எல்லாமே.
ஓகே ஓகே, டிஃப்ரெண்ட்டான.
அப்புறம் உங்களுக்கு 3 பீஸ் எல்லாம் வேணுமா கிடைக்கும். அவசரம் 3 பீஸ் 2 பீஸ் எல்லாம் இருக்குது.
ஓ, 2 பீஸு 3 பீஸ்லாம் இருக்குது சார்.
பாருங்க, இது வந்து பேண்ட்டோட துப்பட்டா வரும்.
ஓ, எவ்வளோ சார்?
MRP 2399 இருக்கும்.
ஓ,
அது டிஸ்கவுண்ட் இருக்கும். இதில் 3 பீஸ் அவாசால வந்து டிஸ்கவுண்ட் இருக்குது எல்லாமே.
ஓகே ஓகே.
பாருங்க,
பாருங்கள், ஃபேண்டோட வருது. துப்பட்டா எல்லாமே சேர்த்து 2399 வரும்.
இதில் வந்து 899 ஸ்டார்டிங் இருக்கும். 2 பீஸில் வந்து
ஓ, 2 பீஸில் 899.
ஸ்டார்டிங் இருக்கும் எல்லாமே.
ஓ, 899 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங் இருக்குது பாருங்கள் மக்களே.
MRP take இருக்கும், அதில் டிஸ்கவுண்ட் இருக்குது.
டிஸ்கவுண்ட்டும் பண்ணி தராங்க. ஹோல்சேலாக பல்காக எடுக்கக்குள்ளே ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக வரும்.
ப்ரைஸ் வேறு வேறு இருக்கும், எல்லாமே ப்ரைஸ் வேறு இருக்கும்.
ஒவ்வொரு துணிக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டான ப்ரைஸ் வருது.
பிராண்டில் வந்து எல்லாம் வேறு வேறு இருக்குது.
ஆமாம், பிராண்டு ஒவ்வொரு பிராண்டுக்கும் ஒவ்வொரு ப்ரைஸு. பாருங்கள், எல்லாமே நியூ கலெக்ஷன் தான்.
இது வந்து எல்லாமே அவாசா தான் காமிச்சிருக்கு இப்போ.
எல்லாமே அவாசா பிராண்டு தான் இப்போ பார்த்தது எல்லாமே.
வாய்ப்புள்ளவங்க பயன்படுத்தி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.